வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் நள்ளிரவில் திடீரென பெய்த கனமழையால் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
தேசிய மகளிர் காங்கிரஸ் உதய தினத்தை முன்னிட்டு வருகின்ற 15ஆம் தேதி மகளிர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தெரிவித்தார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மூகாம்பிகை நகர் மற்றும் விடுதலை நகரில் தலா 14.50 லட்சம் ரூபாய் செலவில் 2 நாட்களிலும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தவெக தலைவர் விஜய் திருச்சியில் பிரசாரம். ஜோஸ் சார்லஸ் மார்டின் வாழ்த்து.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் நள்ளிரவில் திடீரென பெய்த கனமழையால் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக கிராமப்புறங்களில் ஆங்காங்கே அதிக கனமழை பெய்து வந்த நிலையில் நள்ளிரவு நகர பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. சுமார் 1 மணி நேரம் பெய்த இந்த கனமழையால் புதுச்சேரி நகரம் முழுவதும் மழைநீர் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. சாலைகளில் மழைநீர் அதிக அளவில் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகளும் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரி உழவர்கரை மேரி பகுதிக்கு உட்பட்ட கணபதி நகரில் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் குடியிருப்பு வாசிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இரவு பெய்த மழையால் காலை வரை மழைநீர் வடியாததால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வரவும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல முடியாமலும் அவதியடைந்தனர். மேலும் கணபதி நகர் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள மின் கம்பங்கள் விழுந்ததால் இரவு முழுவதும் மின்சாரமின்றி பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினார்கள். மழைநீர் தேங்கியுள்ள பகுதியான கணபதி நகரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் மற்றும் வழக்கறிஞர் சசிபாலன் ஆகியோர் பார்வையிட்டனர். அப்போது கணபதி நகரை சூழ்ந்துள்ள மழைநீரை உடனடியாக வெளியேற்றப்படவில்லை என்றால் மக்களை திரட்டி சாலை மறியல் உள்ளிட்ட மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப் போவதாக வழக்கறிஞர் சசிபாலன் எச்சரித்தார்.
தேசிய மகளிர் காங்கிரஸ் உதய தினத்தை முன்னிட்டு வருகின்ற 15ஆம் தேதி மகளிர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தெரிவித்தார். இதுகுறித்து காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, தேசிய மகளிர் காங்கிரஸ் உதய தினத்தை முன்னிட்டு வருகின்ற 15ஆம் தேதி புதுச்சேரியில் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது.
இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள், புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் மற்றும் பெருமளவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் மகளிர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் நடைபெறும் மகளிர் காங்கிரஸ் உதயநாள் விழா அன்று காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் காலையில் கொடியேற்றப்பட்டு பின்னர் ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி சிலை வரை பாத யாத்திரை செல்ல உள்ளதாகவும் தெரிவித்தார். நெல்லித்தோப்பு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறும் இந்நிகழ்வில் கலந்து கொள்ளும் மகளிர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு விழாவில் விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளதாக தெரிவித்த மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, மகளிர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு ரங்கசாமி, திரு செல்வம், திரு ஜெயக்குமார், திரு அனிபால் கென்னடி, திரு ஜெயந்தகுமார், அரசு அதிகாரிகள், சமுதாய அமைப்புகள் மற்றும் அன்பிற்கு உரிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். உமன் அண்ட் சைல்டு டிபார்ட்மெண்ட் சார்பில் நடைபெறும் 8வது தேசிய ஊட்டச்சத்து மாத தொடக்க விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு மகிழ்ச்சி என்னவென்றால், இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உடல்நலம், ஆரோக்கியம், வாழ்க்கை முன்னேற்றம் ஆகியவற்றை மையமாக கொண்ட ஒரு விழா. அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நாட்டின் முன்னேற்றம் ஆரோக்கியமான மக்களிடத்தில் இருந்துதான் தொடங்குகிறது. பொருளாதாரம், கல்வி, தொழில்நுட்பம் என்று பல துறைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் மக்களின் ஆரோக்கியம்தான் அந்த முன்னேற்றத்தை நிலையானதாக மாற்றும். இந்திய சுதந்திரத்தின் நூற்றாண்டை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம். சுதந்திரம் அடைந்த 100வது ஆண்டில் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் என்பது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் இலக்கு. நம் எல்லோருடைய கனவு அதுதான். இந்த நாடு வளர்ச்சியடைந்த நாடாக, வலுவான பாரதமாக இருக்க வேண்டும். அதன் குடிமக்கள் ஆகிய நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த தொலைநோக்கு பார்வையில் கொண்டு வரப்பட்டது பாரத பிரதமரின் இந்த போஷன் அபிஜன் தேசிய ஊட்டச்சத்து திட்டம். அதன் முக்கியத்துவம் நாம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மக்கள் மத்தியில் அதை பற்றிய விழிப்புணர்வை அதிகப்படுத்தி அதை ஒரு இயக்கமாக மாற்ற வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு ஆண்டும் இதை கொண்டாடி வருகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் ராஷ்டிரிய போஷன் மகா என்று கொண்டாடுகிறோம். அதன் நோக்கம் நாட்டில் உள்ள எல்லோரும் தாயும் குழந்தையும் சீரான சத்தான உணவை பெற்று ஆரோக்கியமாக வளர வேண்டும் என்பதுதான். கொரோனா பேண்டமிக் காலத்தில் எத்தனையோ பேர் உயிரிழந்தார்கள். அதில் 25% பேர் கோமொர்பின் பேஷண்ட், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதய நோய் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள். அதில் பணக்காரர்களும் இருந்தார்கள். அவர்களும் அதே நிலையில்தான். ஆனால் குழந்தைகள், சிறுவர்கள் உயிரிழக்கவில்லை. காரணம், இயல்பாகவே அவர்களுக்கு உடலில் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கும். முதியோர்களுக்கு அந்த எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். நாம் கவனித்து இருக்கலாம், பல ஆண்டுகளுக்கு முன் மலைவாழ் என பழங்குடி மக்கள் மற்றும் குடிசை பகுதிகளில் ஏழை எளிய குடும்பங்களில் இருந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தது. குழந்தைகள் மிகவும் ஒல்லியாக, வயிறு உப்பி இருப்பார்கள்.
இப்போது எத்தியோப்பியா, சூடான் போன்ற நாடுகளில் அப்படிப்பட்ட குழந்தைகளை பார்க்கிறோம். ஆனால் இந்தியாவில் ICDS திட்டம் செயல்படுத்தப்பட்ட பிறகு நாம் அதிலிருந்து வெளியே வந்துவிட்டோம். அது மிகப்பெரிய சாதனை. அதற்காக ICDS supervisor, சுகாதார ஊழியர்கள், அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்கள் அனைவரையும் நான் மனதார பாராட்டுகிறேன். அவர்களுடைய தீவிர முயற்சியால் நாம் அதிலிருந்து வெளியே வந்திருக்கிறோம். வாரந்தோறும் தவறாமல் கணக்கெடுத்து அதை சரி செய்தார்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகை நோய்களை கண்டறிந்து குழந்தைகள் பிறப்பதற்கு முன்பே அதற்கு சிகிச்சை தரப்பட்டது. அதன் பயனாக தாய் சேய் இறப்பு விகிதத்தை நாம் பெருமளவில் குறைத்திருக்கிறோம். நம்முடைய உடல், மனம், அறிவு வளர்ச்சிக்கு ஊட்டச்சத்து மிக முக்கியம். குழந்தை பருவத்தில் நமக்கு கிடைக்கும் உணவின் தரம், ஊட்டச்சத்து நம்முடைய வாழ்நாள் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் வளர் இளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைத்தால் மட்டுமே ஆரோக்கியமான சந்ததியை நாம் உருவாக்க முடியும். நல்ல ஊட்டச்சத்து தான் நல்ல எதிர்காலம். உடல் பருமனை குறைத்தல், சர்க்கரை, உப்பு, எண்ணெய் பயன்பாட்டை குறைத்தல் என்பதே இந்த ஆண்டின் தேசிய ஊட்டச்சத்து மாதத்தின் மைய கருத்தாக இருக்கிறது. அண்மையில் புதுச்சேரியில் ப்ளூ இந்தியா இயக்கத்தை தொடக்கி வைத்தேன். அப்போது நான் சொன்னது எனக்கு நினைவு இருக்கிறது. நம்முடைய உடலில் சர்க்கரை, உப்பு இவற்றின் அளவு மாறுபடும் போது அது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய த்ரெட்டாக மாறிவிடுகிறது. லைஃப் ஸ்டைல் டிசீஸ் என்று சொல்வார்கள். உடல் பருமன், சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களால் பாதிக்கப்படுகிறோம். நம்முடைய இந்தியாவில் மட்டும் சுமார் 8 கோடி பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். 22% மேற்பட்டவர்கள் இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். நகர பகுதியில் வாழும் மக்களிடம் உடல் பருமன் விகிதம் கவலை அளிப்பதாக இருக்கிறது. இதற்கு காரணம் சரிவிகித சத்து இல்லாதது, தவறான உணவு பழக்கம், அதிகமான உப்பு, சர்க்கரை, எண்ணெய் எடுத்துக் கொள்வதுதான். இன்று இளைஞர்கள் பெரும்பாலும் ஃபாஸ்ட் ஃபுட் நோக்கி போய்கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இளம் வயதிலேயே ஒபிசிட்டி போன்ற நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள். ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாப்பிடுவதற்காக நாம் வாழ்வது இல்லை, வாழ்வதற்காகத்தான் நாம் சாப்பிட வேண்டும். இந்த நோய்கள் நம்முடைய சிறுநீரகம், கண்கள், நரம்பு, இதயம் போன்ற முக்கிய உடல் உறுப்புகளை பாதிக்கிறது. இரத்த அழுத்த நோயை சைலண்ட் கில்லர் என்று சொல்கிறார்கள். இதனால் பக்கவாதம், இதய நோய், சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுகிறது. அது தனி மனித பிரச்சனை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை பாதிக்கிறது, நாட்டின் முன்னேற்றத்தையும் பாதிக்கின்றது. சீரான உணவு பழக்கம் வேண்டும். உப்பு, சர்க்கரை, எண்ணெய் அளவை சரியாக கொள்ள வேண்டும். உணவில் அதிக அளவில் காய்கறி, பழம், முழு தானியங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். தினமும் குறைந்தது 30 நிமிடம் நடைபயிற்சி, உடற்பயிற்சி, சைக்கிள் ஓட்டுவது போன்றவற்றை செய்ய வேண்டும். யோகா நம்முடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைக்க உதவும். நாம் நம்முடைய குடும்பத்தோடு நேரத்தை செலவழித்தால் நம்முடைய மன அழுத்தம் குறையும். இந்த விழிப்புணர்வை பள்ளிகள், கல்லூரிகள் என்ற அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டும். 2025ற்குள் ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க வேண்டும்.
என்ற மத்திய அரசின் இலக்கை நாம் எட்ட வேண்டும். இதையெல்லாம் எடுத்து சொல்லத்தான் இது போன்ற விழாக்கள். சகோதர சகோதரிகளே, அரசு எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் அதை வெற்றி பெற செய்வது நம்முடைய கைகளில்தான் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்களை செய்தால் ஒரு பெரிய சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆரோக்கியமான இந்தியா, வளமான இந்தியா என்ற குறிக்கோளை நம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் முன்னேறுவோம் என்று கூறி என்னுடைய உரையை முடிப்பதாக அவர் தெரிவித்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மூகாம்பிகை நகர் மற்றும் விடுதலை நகரில் தலா 14.50 லட்சம் ரூபாய் செலவில் 2 நாட்களிலும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி நயினார் மண்டபம் மூகாம்பிகை நகரில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் குடிநீர் பிரிவு சார்பில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான துவக்க விழா புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி நயினார் மண்டபம் மூகாம்பிகை நகரில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் குடிநீர் பிரிவு சார்பில் 14.50 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. தொடர்ந்து முதலியார்பேட்டை விடுதலை நகரில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் 14.50 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையமும் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இரண்டு நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்டம் செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி மடுகரையில் இருந்து புதுவை நோக்கி வந்த தனியார் பேருந்து அரியாங்குப்பம் புதுப்பாலம் அருகில் ஓட்டுநர் கவனக்குறையால் முன்பு சென்ற லாரியை கடக்க முற்பட்ட போது ஏற்பட்ட விபத்தால் கண்ணாடி உடைந்தது. அதில் பயணித்த சில பயணிகளுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து காவல்துறையினர் விரைந்து வந்து தனியார் பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து பின்னர் போக்குவரத்தை சரி செய்தனர். தவெக தலைவர் விஜய் திருச்சியில் பிரசாரம். ஜோஸ் சார்லஸ் மார்டின் வாழ்த்து. JCM மக்கள் மன்ற நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் கூறியிருப்பதாவது: தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்திக்கும் விதமாக இன்று திருச்சியிலிருந்து தனது பரப்புரையை தொடங்குவதற்கு எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களை சந்திக்கும் இந்த பயணத்தில் தங்களுக்கு வரும் தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென வேண்டிக் கொள்கின்றேன். மக்களின் பேராதரவு உங்களுக்கு என்றும் இருக்கும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி தொழிற்சங்க தலைவர் ரமேஷு அவர்களின் மனைவி ரா. சுந்தரியின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் மலர் வணக்கம் நிகழ்வில் MLA Nehru, Puducherry பொதுநல அமைப்புகள், தொழிற்சங்க நிர்வாகிகள் பங்கேற்று மலர் வணக்கம் செலுத்தினர். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி ஈட்டன் எம்ப்ளாயீஸ் யூனியன் சிறப்பு தலைவர் சேதராப்பட்டு திருபுவனை தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்களின் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷு அவர்களின் மனைவி ரா. சுந்தரி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வள்ளலார் சாலையில் அமைந்துள்ள செல்வநாதன் வரவேற்பு இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வினை ஈட்டன் எம்ப்ளாயீஸ் யூனியன் தலைவர் மோகன்தாஸ் ஒருங்கிணைத்தார். செயலாளர் பாஸ்கர் வரவேற்புரையாற்றினார். ரமேசு அவர்களின் மனோஜ்குமார் நன்றியுரை வழங்கினார். உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, L&T பாட்டாளி தொழிற்சங்கத்தின் கௌரவ தலைவர் கருணாநிதி, மக்கள் வாழ்வுரிமை இயக்கத்தின் மாநில செயலர் சோகநாதன், தமிழர் களம் அழகர், தமிழ் தேசிய பேரியக்கத்தின் மாநில செயலாளர் ரா. வேல்சாமி, AITUC மாநில செயலாளர் சிவக்குமார், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாநில செயலாளர் மகேந்திரன் தனுசு, நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் விக்ரம், செங்கோலன் சாமி, ரவி, நாம் தமிழர் கட்சி உறவுகள் சுபாகி, தமிழ்ச்செல்வன், காமராஜ், சசிகலா, மணி பாரதி, பாலாஜி சங்கர், ராஜ்குமார், கிருஷ்ணமூர்த்தி, மருத்துவர் மேனகா, நிர்மல் சிங், இளங்கோ, கார்த்திகேயன், மதியழகன், கற்பகவள்ளி, தொழிலதிபர்கள் ரபிக், கணக்காளர் ஆறுமுகம் கணேஷ், L&T பாட்டாளி தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் மகேந்திரன், அலெக்சாண்டர், கேசவன், ஊசூடு தொகுதி விசிக தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகி விஜயன், வழக்கறிஞர் சிவசங்கரன், வில்லியனூர் வீராசாமி, கோர்க்காடு சிவபாலன், L&T தொழிலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, கொளஞ்சிநாதன், HTL தொழிற்சங்க நிர்வாகி பன்னீர்தாஸ், சுஜாதா, திருபுவனை சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்களின் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் ஜெயக்குமார், முத்துக்குமார், சந்திரன், குப்புசாமி, L&T மற்றும் பிரைட் தொழிற்சாலை தொழிலாளர்கள், புதுச்சேரி ஊடகம் மற்றும் நாளிதழ் செய்தியாளர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று ரா. சுந்தரி அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ரா. சுந்தரி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி மையம் முருகன் திருக்கோயிலுக்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி ஜெனிஃபர் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் பியூட்டி அகாடமி சார்பில் 19வது பியூட்டிஷியன் சர்டிபிகேட் டே நட்சத்திர விடுதியில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி ஜெனிஃபர் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் பியூட்டி அகாடமி சார்பில் கடந்த 6 வருடமாக makeup, beautician, nail art, hair style போன்ற பல்வேறு அழகு கலைகளை பெண்களுக்கு கற்றுக் கொடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறது. மேலும் வெளிநாடுகளிலிருந்து பல பெண்கள் ஜெனிஃபர் பியூட்டி அகாடமியில் பயின்று வருகிறார்கள். அதே போன்று இங்கு படித்தவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து வருகிறார்கள். மேலும் பல ஏழை பெண்களுக்கு இலவசமாக கல்வியையும் ஜெனிஃபர் பியூட்டி அகாடமி வழங்கி வருகிறது.
இந்த நிலையில் புதுச்சேரி ஜெனிஃபர் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் பியூட்டி அகாடமியின் 19வது பியூட்டிஷியன் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதனை ஒட்டி மேக்கப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பெண்கள் விதவிதமாக மேக்கப் செய்து கொண்டனர். அவர்களுக்கு சான்றிதழ்களும் விருதுகளும் வழங்கப்பட்டது. இதுகுறித்து ஜெனிஃபர் கூறும் பொழுது, தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை கொன்று சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டுமென்ற வகையில் உலக சாதனை நிகழ்வு அடுத்த மாதம் நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த துறையில், அதாவது மேக்கப் துறை மூலியமா நாங்க என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பிளாஸ்டிக் தூக்கி போடாம ரீசைக்ளிங் மெத்தட அந்த ட்ரெஸ்ஸஸ் நம்ம வியர் பண்ணலாம். பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், ரப்பரா இருக்கட்டும், what ever it is, எதுவா இருந்தாலுமே அதை நம்ம ரீசைக்ளிங் மெத்தட்ல உபயோகப்படுத்திக்கலாம். சோ இது மூலியமா பூமியில மழைநீர் சேகரிப்பு அதிகமாக்கப்படும். அண்ட் அது மட்டும் கிடையாது, பூமிக்கு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாம இருக்கும். சோ இது மூலியமா மேக்கப்.
புதுவையில் தெருநாய் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரிக்கும் சூழல். அரசு அனுமதித்தால் JCM உதவ தயார். புதுவையின் முக்கிய சாலையில் தெருநாய் சிறுமியை கடித்து குதறும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலான நிலையில் இந்த நிகழ்வு நெஞ்சை பதைபதைக்க வைத்துள்ளது. சிறுமிக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும். தெருநாய்களின் பராமரிப்புக்கு அரசு நிரந்தரமாக ஒரு இடத்தை கட்டும் வரையில் தனது 5 ஏக்கர் நிலத்தை தற்காலிகமாக வழங்க தயாராக உள்ளதாக ஜோ சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். மேலும் அரசு அனுமதித்தால் நாங்கள் தயாராக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்திராநகர் திமுக தொகுதி கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் இந்திராநகர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று காலை 12 மணியளவில் தருமாபுரி திரௌபதி அம்மன் திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தொகுதி அவைத்தலைவர் கோதண்டராமன் தலைமை தாங்கினார். இந்திராநகர் தொகுதி பொறுப்பாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ப. காந்தி ஏழைகளுக்கு வேட்டி சேலை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam, பொதுக்குழு உறுப்பினர் இளம்பருதி கலந்து கொண்டு நலிந்த கழகத்தினருக்கு உதவித்தொகை வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்திராநகர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சுப்பிரமணியன், பொற்செழியன், பிரபு தேவநாதன், ஜெகன் செல்லதுரை மற்றும் தொகுதி கழக செயலாளர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில அணிகளின் நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா மருத்துவர் பெற்றோர் ஆசிரியர் இருநாள் பயிலரங்கம். தந்தை பெரியார் நகரில் இயங்கி வரும் பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளியில் புதுச்சேரி ஆட்டிசம் சொசைட்டி மற்றும் பாண்டிச்சேரி டிஸ்லெக்சியா அசோசியேஷன் இணைந்து 12/9/2025 மற்றும் 13/9/2025 ஆகிய தேதிகளில் பெற்றோர் ஆசிரியர்களுக்கான சிறப்பு பயிலரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக doctor Mahadevan, JIPMER former dean paediatrician doctor Vidya, psychiatric medical officer, Indira Gandhi government general hospital மற்றும் mister Prasanna, paediatric occupational therapist, JIPMER ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளராக பள்ளியின் தாளாளர் முனைவர் புவனா வாசுதேவன் திகழ்ந்தார். முதல் நாள் நிகழ்ச்சியில் திருமதி பிரசன்னா அவர்கள் வீடு முதல் பள்ளி என்ற தலைப்பில் சிறப்பு தேவைகள் கொண்ட குழந்தைகளின் உணர்ச்சி தேவைகளை புரிந்து கொள்ளுதல், வீட்டிலேயே செல்லக்கூடிய கற்றல் செய்முறைகள், கற்றல் நடவடிக்கைகள் குறித்து விரிவான விளக்கங்கள் வழங்கப்பட்டன. குழந்தைகள் தங்கள் படிப்பு மற்றும் எழுத்து பயிற்சியில் பெற்ற முன்னேற்றத்தை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். இதனையொட்டி இரண்டாம் நாள் பெற்றோரின் மனநலம், மன அழுத்தம் மேலாண்மை மற்றும் மன சோர்வை சமாளிப்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. பெற்றோர் அமைதியாகவும் சமநிலையுடனும் இருந்தால்தான் குழந்தைகளின் வளர்ச்சி எளிதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்பதை டாக்டர் வித்யா அவர்கள் கலந்துரையாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பிக்கும் வகையில் குழந்தைகளுக்கான வீட்டு தெரப்பி முறைகள், மன உணர்ச்சிகளின் தேவைகள், சீரான பயிற்சிகள், பெற்றோர்களுக்கான மன அழுத்த கட்டுப்பாடு, தன்னலம் காக்கும் நடைமுறைகள், தியான பயிற்சி மற்றும் மாணவர்களுக்கு எளிய வழிகாட்டல் செயல்முறைகள் குறித்து விளக்கமளித்தார் முனைவர் புவனா வாசுதேவன். இந்த இருநாள் நிகழ்ச்சியும் பெற்றோர், ஆசிரியர், மாணவர்கள் அனைவரும் புதிய நம்பிக்கையும் உற்சாகத்தையும் அளித்தது. தேசிய கீதத்துடன் இனிதே நிகழ்ச்சி நிறைவடைந்தது.
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
புதுச்சேரியில் நள்ளிரவில் திடீரென பெய்த கனமழையால் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
தேசிய மகளிர் காங்கிரஸ் உதய தினத்தை முன்னிட்டு வருகின்ற 15ஆம் தேதி மகளிர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தெரிவித்தார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மூகாம்பிகை நகர் மற்றும் விடுதலை நகரில் தலா 14.50 லட்சம் ரூபாய் செலவில் 2 நாட்களிலும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தவெக தலைவர் விஜய் திருச்சியில் பிரசாரம். ஜோஸ் சார்லஸ் மார்டின் வாழ்த்து.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.